Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஹாப்பி நியூ இயர், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு 2025 ஜனவரி மாத ராசி பலன்கள். இந்த 2025 ஜனவரி மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை முதலில் பார்க்கலாம். அதன்படி குரு பகவான் ரிஷபமனையில் உட்கார்ந்திருக்கார். கால சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடு என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் வீட்டில் தனக்காரகனான குரு பகவான் அமர்ந்திருக்கார். செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று கடகமனையில் வீட்டிருக்க இந்த மாதம், அதாவது இந்த ஜனவரி மாதம் 21/1/2025 செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். கேது பகவான் கன்னிமனையில் வீட்டிருக்க ராகு பகவான் மீனமனையில் இந்த மாதம் முழுவதும் இருக்க போகிறாங்க. சூரிய பகவான் தனுசு மனையில் இந்த மாதம் ஜனவரி மாதம் 13ஆம் தேதி வரை அமர்ந்திருக்க 14ஆம் தேதி என்று சூரிய பகவான் மகர மனைக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே இந்த மனோகாரகனான சந்திர பகவான் தனுசு மனையில் அமர்ந்திருக்க புதன் பகவான் அதாவது தனுசு மனையில் எதுவரைக்கு அமர்ந்திருக்க போகிறார் அப்படின்னா 24/1/2025 அன்று புதன் பகவான் தனுசுலிருந்து மகர மனைக்கு பெயர்ச்சியாகிறார். சனி பகவான் கும்ப மனையில் ஆட்சி பலம் மூல திரிகோண பலத்துடன் வலிமையாக வீட்டிருக்க கூடவே சுக்கிர பகவானும் இணைந்திருக்கார். இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி இந்த மாதத்தினுடைய இறுதியில, அதாவது 28/1/2025 அன்று அந்த சுக்கிர பகவான் மீனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த 2025 ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகிறது, எதை செய்தால் நன்று, எதை செய்தால் தீமை, என்ன நடக்கும் என்பதை பற்றியும் என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றியும் டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. துலாம் ராசி அன்பர்களே, இந்த 2025 ஜனவரி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சம ஸ்தானத்தில் இருப்பது அனைத்து விதத்திலும் மேன்மை தரக்கூடிய அமைப்பு. அதாவது அஞ்சாம் இடத்தில் இருக்கும் பொழுது எந்த விதத்திலும் குறை என்கின்ற தன்மை இருக்காது. அதாவது நினைத்த காரியங்களை செயல்படுத்தக்கூடிய தன்மை. ஏன்னா 1, 5, 9 என்பது கடவுளினுடைய ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய தன்மை. அஞ்சாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம். அந்த இடத்துல போய் எந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகங்கள் மூலமாக உங்களுக்கு நன்மையை செய்யும் என்பது தான் அமைப்பு. ஸோ அந்த வகையில் உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அஞ்சாம் இடத்தில் அமர்ந்து அஞ்சாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பல மூல திரிகோண பலம் பெற்று ஸ்தான பலத்துடன் வலிமையாக இருந்து அந்த சனியும் அந்த சுக்கிரன் நண்பர்களாக இருக்கக்கூடிய வீடு என்ற அமைப்புக்கு ஏற்ப, அதுவும் 5ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதத்தில் நினைத்த காரியங்கள் ஜெயமாகும். இதுவரைக்கும் உங்க மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் தீர்க்கப்படுகிறது. மனதில் தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய அமைப்பு, சுய கௌரவம் மேம்படக்கூடிய தன்மை, எதையும் சாதிக்கணும் என்கின்ற உத்வேகத்துடன் செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. தனம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும், பொருளாதார மேன்மையை தருமா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா நிச்சயமாக தரும். ஏன் தரும்? தனக்காரகனான குரு பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். தனஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு ஒரு அற்புதமான அமைப்பு. தனத்தில் பொருளாதாரத்தில் எந்த ஒரு குறையும் வரப்போவதில்லை. அதுவும் 8ஆம் அதிபதியாக இருந்து பார்க்கும் பொழுது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரும். அதாவது மறைந்திருந்த பணம், அதாவது ஏதாவது ஒரு இடத்துல கொடுத்து வைத்து ரொம்ப நாள் ஆகி வராத பணம் இப்போ வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். அதே சமயத்தில் இரண்டாம் அதிபதி போய் நீசமாகி விட்டாரே, அப்ப தனத்தில் குறை ஏற்பட்டு விடுமோ என்ற ஐயப்பாடு ஒரு சிலர் கெடும் ஏற்படுத்தும். ஆனா அப்படி கிடையாது. ஏன் கிடையாது? செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்தில் அமர்ந்தால் அங்கே திக்பலத்தோட வலிமையா இருக்கார். நீசமாக இருந்தாலும் திக்பலம் என்பது ஆட்சி பலத்துக்கு இடையான ஒரு அமைப்புங்கிறதுனால நிச்சயமாக தனம் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு தன்மை தான் ஏற்படுத்தும். ஆனால் அந்த குரு ஆறுக்குரியவனாக இருந்து 8ஆம் இடத்திலிருந்து வரும்போது பேச்சு சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களை பேசும்போது என்ன, குடும்பத்தில் சில கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை தவிர்ப்பது நல்லது. மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 8ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கிறதுனால யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. ஜாமீன் கையெழுத்து போட்டீங்கன்னா அதில் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருகிறதுன்னு அர்த்தம். தகவல் தொடர்பு துறை, அதாவது தகவல் கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயத்தில் கவனம், ஒப்பந்தம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பிரயாணங்கள் ஏற்படும். பிரயாணத்தில் கொஞ்சம் அழுத்தம், ப்ரெஷர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அதே சமயத்தில் மூன்றாம் இடத்தில் சூரியன் அங்கே அமர்ந்திருக்கிறதுனால, லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் இருக்கிறதுனால பிரயாணங்கள் மூலமாக அனுகூல ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷனோட இருந்தாலும் பட் அதன் மூலமாக அனுகூலம், ஆதாயம். செவ்வாய் பகவான் சகோதரத்தின் மூலமாக நன்மைகள் பயக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை இருக்கிறது.
வியாபாரத்தின் மூலமாக அனுகூலம், சின்ன வியாபாரம் பெரிய வியாபாரம், தன்னுடைய அறிவு புத்தி வச்சு செய்யக்கூடிய தொழில்கள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. ஏன்னா புதன் மூன்றாம் இடத்துல இருக்கார், புத்திசாலித்தனம் அங்கே இருக்கு, நல்ல பேச்சுத்தன்மை இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். அதே சமயத்தில் அந்த புதன் சூரியன் இரண்டு பேரும் இணைந்து புதன் ஆதித்ய யோகத்துடன் இணைந்து ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ ஒரு நல்ல பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. எந்த பாக்கியத்துக்காக நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறீர்களோ அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைப்பதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு பெறுகிறது. சூரியன் நல்லபடியாக இருக்கிறார். அப்ப சூரியன் நன்றாக அந்த மூன்றாம் இடத்துல உபஜயஸ்தானத்தில் இருக்கும் பொழுது அதிகாரத்துடன் சார்ந்த விஷயங்கள் நன்மை பயக்கக்கூடிய தன்மையில் இருக்கிறது. நான்காம் இடத்துல குரு பகவான் பார்க்கிறார். அந்த குரு நான்காம் இடத்தை பார்க்கறதுனால விற்பனையாகாமல் இருந்த நிலங்கள் விற்பனையாகக்கூடிய வாய்ப்புகள், நிலத்தின் மூலமாக அழுத்தம் பிரஷரோடு இருந்து வந்த விஷயங்கள், இது விற்பனையாக மாட்டேங்குது, இந்த இடத்தை விட்டு வேற, இதை வித்துட்டு வேற ஏதாவது ஒரு இடத்தை வாங்கணும், ஸோ இந்த மாதிரியான தன்மையில் இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி என்பர்கள் அந்த எண்ணங்கள் பூர்த்தியாகக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. அதே சமயத்தில் வாகனத்துக்கு காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் அஞ்சாம் இடத்தில் இருக்கிறதுனால வாகனங்களை வாங்கக்கூடிய யோகமும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறுகிறது. குழந்தைகளின் நலன்கள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய தன்மை, குழந்தைகளுக்காக நீங்கள் விரும்பியதை வாங்கி கொடுத்து மகிழக்கூடிய தன்மை, குழந்தைகள் நன்றாக படிக்கக்கூடிய தன்மை. இதுவரைக்கும் படிப்பில் மந்தமாக டல்லாக இருந்து ஒரு அரியர் வச்சிருக்கிறாங்க, ஒரு படிப்பில் ஒரு சிறிய கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் இருந்தால் இந்த வருடத்தினுடைய தொடக்கமே அதையெல்லாம் கம்ப்ளீட் பண்ணணும் என்கின்ற எண்ணத்தை கொடுத்து அந்த டிகிரியை முடிக்கக்கூடிய தன்மை, அதன் டிகிரியை முடித்து ஒரு நல்ல வேலையில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வருடத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்களுக்கு நல்லவையாக அமைகிறது. ஏன் சொல்றேன்னா, ராசி அதிபதி அஞ்சாம் அதிபதி இணைவு பெற்றிருக்கக்கூடிய இந்த மாதம் ஒரு அற்புதமான ஒரு மாதம். அதே சமயத்தில் பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய புதன் பகவான் அந்த பாக்கியஸ்தானத்தை பார்க்கக்கூடிய நிகழ்வும் இருக்கிறது. உங்க குறிக்கோள் நன்றாக இருக்கும், உங்க ஸ்ட்ராட்டஜி பிளான் நல்லா இருக்கும். போன வருடம் எந்தெந்த தடைகளை கொடுத்து கொண்டிருந்ததோ இந்த 2025 தொடக்கமே உங்களுக்கு ஒரு அற்புதமாக இருக்க போது செய்யக்கூடிய செயல்கள் திருப்திகரமாக இருக்கு. ப்ரொமோஷனை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக நிச்சயமாக இந்த துலாம் ராசினருக்கு அமையும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் வெளிநாட்டிற்காக வேலைக்காக சென்று பிழைக்கக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டு வேலைக்காக தேடிக்கொண்டு இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு அந்த எண்ணங்கள் சாத்தியமாகக்கூடிய அமைப்பு. விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருந்தவர்களுக்கு திடீரென்று விசா கிடைத்து இமீடியட்டாக நீங்கள் வேலைக்கு வெளிநாட்டில் செல்லக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் தேடி வரக்கூடிய அமைப்பும் இந்த மாதம் சிறப்பாக இருக்கிறது.
ஏழாம் திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்கலை என்று இருக்கக்கூடிய 2024 நடக்கலை என்று இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பர்கள் 2025 மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே நிச்சயமாக இந்த வருடம் உங்களுக்கு ஒரு திருமண பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக அமையுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைப்பார். ஏன்னா 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு 12ஆம் இடத்தை பார்க்கிறார். ஏற்கனவே வெளிநாட்டுக்கு சென்றிருக்கக்கூடியவர்கள் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகலை, வெளிநாட்டில் ஒரு நல்ல வேலை அமையல, ஏதோ வந்து எங்கேயோ மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் இப்போ இந்த வருடம் நல்ல வேலை அமைந்து செட்டில் ஆகக்கூடிய தன்மை, வெளிநாட்டில் குடியுரிமை வாங்கக்கூடிய தன்மை, அதாவது வெளிநாட்டு வாணிபம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக நடக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். பாக்கியஸ்தானங்கள், குழந்தை பாக்கியம் கிடைக்காதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு திடீர் என்று உங்களுக்கு ஏற்பட்டு அதன் மூலமாக மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதாவது ஒரு வருத்தத்தோட குடும்பத்தினரோட ஒரு சின்ன வருத்தங்கள் உங்களுக்கு இருந்தது அல்லவா, அந்த வருத்தங்கள் தீரக்கூடிய தன்மை. ஏன் தீரக்கூடியது? உங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் ஏற்பட்டு அந்த குழந்தை பிறந்த உடனே அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள் அத்தனையும் போக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கிறது. மறைந்துள்ள பொருள்களை தேடக்கூடிய அமைப்பு, மறைபொருள் ஞானம் என்று சொல்வோம் பார்த்தீங்களா, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நாட்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. கண்டுபிடிப்புதல், தேடுவது, அதாவது ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வருடத்தினுடைய தொடக்கமாகவே இந்த ஜனவரி மாதம் அமையும். மாற்று கருத்தை இல்லை. வேலை இல்லாதவர்களுக்கு அதிகாரத்துடன் கூடிய வேலை கிடைக்கப் போகிறது. என்ன படிப்பு படித்திருக்கிறீர்களோ அந்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வருடமாக தொடக்கம் இந்த ஜனவரி மாதம் இருக்குங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஒரு நல்ல பாக்கியத்தை அடையணும் என்று விரும்பக்கூடிய இந்த துலாம் ராசி என்பர்கள் ஒவ்வொரு புதன்கிழமை என்று உங்களுக்கு பிடித்த அந்த அந்த மகாலட்சுமியை சென்று வழிபடும் போது மகாலட்சுமியினுடைய வழிபாடு ஒன்று இம்பார்ட்டன்ட். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய புதன், அந்த புதனுடைய அவதாரம் என்று சொல்லக்கூடிய மதுரை மீனாட்சி அம்மனுக்கு ஒரு முறை சென்று வருமேயானால் நிச்சயமாக நீங்கள் நினைத்த பாக்கியம் கிடைக்கும் என்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும். இந்த 2025ஆம் ஆண்டில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? இன்னும் திருமணம் நடக்கலை, எப்போ நமக்கு திருமணம் நடக்கும்? எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்போ எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்? எப்போ எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும்? எப்போ நமக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்குது? இது போன்ற கேள்விகளுக்கு இன்னும் கேட்கணும் அப்படின்னா உங்களுடைய சொந்த ஜாதகம் பார்க்கணும் என்று ஆசைப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டன் மற்றும் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கும் வரை உங்களிடம் இணைந்திருப்பது உங்களுடைய அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.